அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து சாட்டர்டே ஈவினிங் எடுத்த வீடியோஸ் தான் இதெல்லாம். ஈ ஈவினிங் வந்து நாங்கள் கும்பகோணம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருந்தோம். அந்த கும்பகோணத்தில் நாங்கள் என்னென்ன போகிறோம், எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு இதுதான், ஆடுதுறை. கும்பகோணத்துக்குள்ளே ஆடுதுறைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர். எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக அந்த புதுசாக கட்டின பஸ் ஸ்டாண்டு தான். இதில் வந்து ஒரு சில கடைகள்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, ஒரு சில கடையெல்லாம் வந்து ஒன்றும் புக்கிங் ஆகலை. நாங்கள் வீட்டிலேருந்து ஆட்டோவில் வந்துட்டோம். ஏன்னா மழையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறதுக்கு சுத்தமாக முடியலை. ரொம்ப மழை பெஞ்சதுனால வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு ஆட்டோ வச்சு வந்தாச்சு. பஸ்ஸில் போகலான்னு சொல்லிட்டு பிளானு. கும்பகோணம் கும்பகோணம் போகிறதுக்கு half an hour maximum travel ஆகும். ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயும் நம்ம போகலாம். பஸ்ஸு எப்படி ஸ்பீடாக போகுதோ, டிராஃபிக் இல்லை, அந்த மாதிரி தான். ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே நாங்கள் ட்ராவல் பண்ணி கும்பகோணம் வந்துட்டோம். இதுதான் கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள் எவ்வளோ மழை பெஞ்சி அங்கங்கே தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இப்போ வந்து இந்த மழை காரணத்தினால ஒரு அளவு தான் கூட்டம். ஆனால் இதுவும் கூட்டம்தான். நிறைய கடைலாம் இருந்துச்சு. இப்போ வந்து பூ சீசனுங்கிறது கம்மியாக இருக்கிறதுனால பூலாம் ரொம்ப ஜாஸ்தியாக விற்கிது. நூறு பூ வந்து நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஐம்பது பூ ஐம்பது ரூபா விற்றுச்சு இந்த போன மந்த்து. இப்போ வந்து நூறு வந்து நூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி. ஒரு நேரம் ஏறும், ஒரு நேரம் இறங்கும். இறங்குற மாதிரியே தெரில. இந்த பூ பூலாம் ரொம்ப கூட தான் விற்கிது. நான் நூறு ஐம்பதுக்கே சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஆனந்தம் சில்க்ஸ் தான் வந்தோம். பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மினி பஸ் பிடிச்சி வந்து ஆனந்தம் சில்க்ஸ்க்கு வந்தாச்சு. ஆனந்தம் சில்க்ஸ், ஆமாம், அங்கேருந்து ஆனந்தம் சில்க்ஸ் போகிறதுக்கு ஆட்டோக்கெலாம் வந்து சார்ஜ் இப்போல்லாம் எவ்வளோ கேட்குறாங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆட்டோ. இல்லாட்டி வேறு ஒரு ஆட்டோவில் போய் கேட்டால் அவங்க வந்து நூறுரூவா அப்படிங்கிறாங்க. இங்கேருந்து ஆனந்தம் போகிறதுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபா தான் இருந்தது. அது போன வருஷம். நீங்கள் வந்து இந்த வருஷத்துக்கு இவ்வளோ தான் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டோக்காரங்களாம் பேசி வச்சு ஒரு ரேட்டு. நம்ம புதுசாக போனால் அது ஒரு ரேட்டு அப்படிங்கிற மாதிரி தான். சரி, மினி பஸ் இருக்குது, ஆளுக்கு பத்து ரூபா, இங்கேருந்து அங்கே போய் இறங்கிடலான்னு சொல்லிட்டு மினி பஸ்ஸில் ஏறியாச்சு. ஏறி நாங்கள் ஆனந்தம் சில்க்ஸ் தான் போய் கொஞ்சம் சுடிதார்ஸ்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
அக்காவும் வந்திருந்தாங்க. அக்காவுக்கு தான் வந்து அக்கா பொண்ணுக்கு சுடிதார் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னையும் கூப்பிட்ருந்தாங்க. நானும் அங்கே போயிருந்தேன். அக்கா வீட்டுக்கெலாம் போயிட்டு ஒரு ஃபன்னாக அந்த சாட்டர்டே சண்டே அங்கே தான் அக்கா வீட்டில் தான் கொஞ்சம் ட்ராவலாக இருந்தது. ஃபஸ்ட்லாம் நாங்கள் வந்து சீமாட்டிக்கு தான் போவோம். இப்போ வந்து இது கிட்ட இருக்கிறதுனால ஆனந்தம் சில்க்ஸ்க்கு போயிடுறது. ஆனந்தம், சீமாட்டி, லக்கி எல்லாமே எல்லாமே இருக்கும் அந்த கடையிலலாம். இங்கே பஸ் ஸ்டாண்டு கிட்ட இந்த ஆனந்தம் இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இங்கே போயிடுறது. சீமாட்டிக்கெலாம் ரொம்ப ரேரு, அந்த மாதிரி தான் இருக்குது. அங்கே எப்பயாவது தான் போகிற மாதிரி இருக்குது. கடையில் ஆனந்தம் கடையில் தான் என்னோடய பையன் வந்து இந்த இயருக்கு போடுறதெல்லாம் இந்த குளிர்காலத்தில் இதமாக இருக்கும். அதெலாம் நிறைய கலர் கலர்ஸாக வச்சுருந்தாங்க. அதுலேயே வந்து நிறையா பிக்சர் கொடுத்தா மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. மான் கொம்பு இருக்கா மாதிரி, அப்புறம் வந்து பேபிஸ்லாம் போடுற மாதிரி பிங்க் கலர்லலாம் நல்லா இருந்தது. பார்க்கறதுக்கும் அழகாக இருந்தது. இந்த குளிர்காலத்தில் நம்ம வந்து காதில் அந்த காற்றுலாம் போ ட்ராவல் பண்ணும்போது இந்த காற்றுலாம் போகாத அளவுக்கு இதை போட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும். ஹெட்செட் மாடல்லையே நிறையா வந்திருந்தது. பிங்க் கலர் என்னோடய பையன் தான் அதெல்லாம் வந்து பொம்பளை பிள்ளை லைக் பண்ணும் பிங்க்கு, நீ பிங்க் எடுக்க வேணாம், இந்த வந்து க்ரே கலரு அப்புறம் வந்து மான் கொம்பு வச்ச மாதிரி பார்க்க நல்லா க்யூட்டாக நல்லா இருந்தது. என் பையன் போடும்போதும் நல்லா க்யூட்டாக அழகாக இருந்தது. அதனால் நாங்கள் இதே சூஸ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு, டபுள் பெட்ஷீட்டு தான் பா பார்த்துட்டு இருந்தாங்க என்னோடய சிஸ்டரு. என்ன செலெக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்தாங்க. லைட் கலர்லாம் வேணாம், ரொம்ப டார்க்காக இருக்கா மாதிரி எடுங்க, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே தான் இருந்தது டபுள் பெட்ஷீட்லாம். அதில் வந்து ரெண்டு பெட்ஷீட் வாங்கிட்டு இருந்தாங்க. என்னோடய பையனுக்கு தான் ஒரே குசாலிப்பாக தாங்கலை. ஒரு ஒரு திங்ஸாக காதில் போடுறது, தலையில் மாட்டுற அந்த கேப்பு அதெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக பொசு பொசுன்னு இருந்தது. அதை ஒன்று ஒன்றா கலர் கலராக மாற்றி போட்டுக்கிட்டே இருந்தான். நானும் கொஞ்சம் மாற்றி மாற்றி நானும் என்னோடய பையனும் இயர் போட்டுட்ருந்தோம். ஃபன்னாக இருந்தது. நாங்கள் ஒரு பக்கம் இருந்தோம், எங்கள் அக்கா ஒரு பக்கம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கீழே வந்து இந்த நைட்டி, பெட்ஷீட்டு, கைலி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து மேட்டு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கீழே இருக்கும். அதில் போய் தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். பெட்ஷீட் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டு வந்து டபுள் பெட்ஷீட் பார்த்துட்டு இருந்தாங்க. எங்கள் அக்கா வந்து ரொம்ப டக்குன்னு எடுக்க மாட்டாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. நான் சொன்னேன், கலர் வந்து டார்க்காக எடு, எது வேணாலும் எடுத்தாலும் பரவாயில்ல, டார்க்காக எடு அப்படின்னு. இந்த பெட்ஷீட் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துருந்தது. தௌசண்ட் ருபீஸ்லேயும் இருக்குது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் இருக்குது. அந்த கிளாத்துக்கு தகுந்தா மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பில்லோலாம் நிறையா இருந்தது. சோஃபா செட்டுக்கு தகுந்த மாதிரி பில்லோ க்யூட்டாக இருந்தது. நிறையா டிஃப்ரெண்ட் கலர்லேயும் இருந்தது. நல்லா பச பசன்னு நல்லாயிருக்கும். சோஃபா செட்லலாம் போட்டால் சேர்லேயும் நம்ம போட்டுக்கலாம்.
ஸ்க்ரீன்லாம் இருந்தது, கலர் கலராக ஸ்க்ரீன் இருந்தது. என்னோடய பையன் தான் இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு அது இதை எடுத்துக்கிட்டு அவனோடய நானும் நின்றேன். அப்புறம் எங்கள் அக்கா நைட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டிஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து ஆயரூபா, ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி நைட்டிஸ் இதெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்ருந்தாங்க. நைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அதே தான் ரேட்டு வந்து நம்ம துணிக்கு தகுந்த மாதிரி, கிளாத்துக்கு தகுந்த மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் இருக்குது, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயும் இருக்குது, ஆயரூபாலேயும் இருக்குது. அந்த மாதிரி தான் இதெல்லாம் ரெண்டாயிரரூபா. இந்த நைட்டிஸ்லாம் ஃப்ராக் டைப் இருக்கும், நல்லாயிருக்கும் கிளாத்து போட்டால். அந்த நைட்டி வந்து நார்மல் காட்டன் நைட்டி வந்து ஓல்டு மாடல்லையும் இருக்குது, இப்போ ஃப்ராக் டைப்பும் வந்திருக்கு. இப்போ அதுதான் இப்போ ந நிறையா எடுக்கிறாங்க. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயரூபா, ஆயிரரூபாய்க்கு மேலே மட்டும்தான் அந்த frock type umbrella cutting nighties வந்து ஆயிரரூபாய்க்கு மேலே தான். ஆனால் நல்லா இருக்குது, போடும்போது சாஃப்டாக நல்லா இருக்குது அந்த கிளாத்து. காசு கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நைட்டிஸ் எடுத்தாச்சு. அப்புறம் வந்து பெட்ஷீட் அக்கா எடுக்கணும்னு சொன்னாங்க, அவங்களுக்கும் பெட்ஷீட் எடுத்துக்கிட்டு, அப்புறம் என்னோடய பையனுக்கு அந்த காதில் மாட்டுற அந்த ஹெட்செட் மாதிரி அந்த மாடல்ஸ்லாம் கலர் நிறையா இருந்தது. அதையும் என் பையன் ஒன்று சூஸ் பண்ணான், ஒன்றே ஒன்று எடுத்தோம். அப்புறம் மேலே மே மாடிக்கு வந்தாச்சு. சாரீஸ் சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாடல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரீஸ் பார்க்கறதுக்காக நாங்கள் மாடிக்கு போயிட்டோம். இங்கே வந்து பட்டு செக்ஷன் தான். பட்டு புடவைக்கு உள்ள இதெல்லாம் இருக்கும், காட்டன்ஸ் இருக்கும், எல்லா சாரீஸும் இங்கே இருக்கும். கீழேயும் அதே மாதிரி சாரீஸ் தான் இருக்கும். லெஹங்காலாம் அப்படியே செட்டு செட்டாக வச்சுருந்தாங்க. ஜிம்கி சாரீஸு நிறையா இருந்தது. சாரீஸ்லாம் பார்க்கும்போது கலெக்ஷனே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் வந்து சாரீஸ்லாம் எதுவும் வாங்கலை, சும்மா மாடல் மட்டும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்து மாடல் பார்த்துட்டு இருந்தோம். சுடிதார் மட்டும்தான் பிளானு, சுடிதார் மட்டும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரீ என்ன மாடல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாடியில் வந்து சேரீ பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதுக்கு கூட்டம் இல்லை. எப்போதும் ஆனந்தம் வந்து பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். இந்த மழை பெய்கிறதுனால அவ்வளோதுக்கு கூட்டம் இல்லாத மாதிரி இருந்தது. ரோட்லேயும் அவ்வளோதுக்கு கூட்டம் இல்லை. சரியாந்திர மழை. இப்போ ரெண்டு மூணு நாளாகவே பயங்கர மழையாக இருக்கிறதுனால அவ்வளோதுக்கு கூட்டம் இல்லை. ஜனங்களும் நிறையா பேர் வந்து அங்கங்கே நிற்காம டக்கு டக்குன்னு போயிடுறாங்க.
ரிங் மாஸ்டர் சிங்கம் போல் சுத்தி சுத்தி வரும் பெண்கள் பார். வேர்க்காதே எனக்கு விசிறிகள் கோடி இருக்கு. சங்கு சக்கரம் வேகம் போல் வட்டமிட்டு வரும் ஆட்டம் பார்.